Channel five நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம திருமால் பெருமை அப்படின்ற தொகுப்புல திருமங்கையாருடைய பாசுரத்தை பத்தி பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம காஞ்சி அரங்கம் வைணவத்துல எப்படி இணையுது, துவைத்தம் மற்றும் வைணவத்தினுடைய அந்த நிவேதனங்கள் என்னன்ற மாதிரி பார்க்க போறோம். வாங்க போகலாம். திருமங்கையாழ்வார் பாடுகிறார். போனதுல நம்ம பார்த்தோம், அவர் பாடுறாரு, வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியை கருதி ஓடினேன் ஓடி உய்வதன் பொருளால் பெருந்தெளி பெருந்தெளிந்தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படிங்கிறார். அதாவது வாடி வாடி போயிட்டாராம். வாழ்க்கையில சந்தோஷமாக இருந்தோம் என்று நினைத்து வாடிக்கொண்டே வாழ்ந்தாராம் திருமங்கையாழ்வார். அப்படி வாடிக்கொண்டே இருந்த பின்பு இளையவரோட கூடி கலவிதான் அனைத்திற்கும் சிறந்தது அப்படின்னு வந்து யோசிச்சாராம். அப்புறம் ஓடினாராம். உய்வதோர் பொருளால் மனம் தெளிந்ததாம் அவருக்கு. அதாவது ஓடி ஒரு பொருளால் மனம் தெரிந்ததாம். அந்த அந்த பொருள் என்னன்னா நமோ நாராயணா என்னும் நாமம்ங்கிறார் பெரியாழ்வார். எவ்வளவு ஒரு அழகிய பாசுரம். நமோ நாராயணாய அப்படின்னு சொன்னா இறைவன் நம்முன் வந்து நிற்பார், நம்மை ஆட்கொள்வார், நாம் அவரை உணரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு வரிய ஒரு நாளே அடியில பெரியார் பெரியாழ்வார், அதாவது திவ்ய தேசங்களின் பெருமையை பாடிய ஒரு பெரிய ஆழ்வாரான திருமங்கையாழ்வார் சொல்றாருங்க. இவ்வளவு ஒரு அழகிய ஒரு தமிழ் பயன்பாடுங்க. அப்படிலாம் சொல்லிதான் பெரிய திருமங்கையாழ்வாருடைய அந்த ஒரு வரலாறை நம்ம பார்த்தோம். என்ன நடந்தது. அப்புறம் பதரிகாசிரமம் போறாரு, நைமிசாரண்யம் போறாரு, அனைத்து இடத்திலையும் போய் பாடி பெருமாளுடன் கடைசியில் அவரும் ஐக்கியமாகிறார். அவருடைய திருவரசானது ஆஹ் தமிழ்நாட்டில் தஞ்சை தஞ்சை மாவட்டத்திற்கு பக்கத்துல இருக்கு இன்றளவும் அப்படின்னு வந்து அனைவராலும் சொல்லப்படுகிறது. அந்த இடம் வந்து அதுதானா என்று வந்து நமக்கு தெரியவில்லை, ஆனால் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். குமுதவல்லி நாச்சியாரும் அவருடைய பக்கத்திலே ஐக்கியமாகி அவருடனே இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். சரி, ஆழ்வாரின் பெருமைகளை பலவாறாக கண்டோம். குலசேகர ஆழ்வாரை பற்றி கண்டோம், திருமங்கை ஆழ்வாரை பற்றி கண்டோம், பெரியாழ்வாரை பற்றி கண்டோம், நம்மாழ்வாரை பற்றி கண்டோம், பலரை பற்றி கண்டோம். இந்த ராமானுஜருடைய காலத்துல ஆழ்வார சில பேர் இருந்தாங்கன்னு சொன்னேன். அது யாரு? வேற யாரு? கூரத்தாழ்வார் தான்.
ராமானுஜர் இருக்கும் இடத்தை சொல்லவில்லை என்றால் உன்னுடைய கண்களை பிடுங்கி விடுவேன் என்று சொல்லும்போது பிடுங்கிக் கொள் அப்படிங்கிறார். ஆச்சாரிய பக்தி அங்கதான். கூரத்தாழ்வார் ஆழ்வாராக இருந்தாலும் இந்த ஆழ்வார் கணக்கில் அவர் வரவில்லை, அவர் ஆழ்வார். ஏனென்றால் ராமானுஜன் மீது ஆழ்ந்து இருந்தால் அதனால் அவர் ஆழ்வார். இந்த பன்னிரு ஆழ்வார்கள் பெருமாளை பற்றி பாடினார்கள். இந்த ஆழ்வான் ஆழ்ந்து அந்த தியானத்தில் இருந்ததால் இவரை ஆழ்வான் என்று அழைக்கிறோம். கூரத்து ஆழ்வான். கூரம் என்ற ஊரில் பிறந்து கிருமி கண்ட சோழனுக்காக தன் இரு கண்களையும் வெட்டி வீசுகிறார். அந்த பார்வையை இவர் திரும்பவும் பெறுகிறார் ராமானுஜரினுடைய அருளால். ஆனா தன்னுடைய குருக்காக கண்ணை எறிகிறான் ஒரு சீடன் என்றால் அந்த குருவை அவன் எவ்வளவு நேசித்திருப்பான், குருவிற்காக எவ்வளவு செய்திருப்பான், குரு அவனுக்காக எந்த அளவு ஞானத்தை போதித்திருப்பார். இந்த ஒரு குரு சிஷ்ய ஒரு பாண்டிங்கை நம்ம வைணவத்துல பார்க்க முடியும். சரி, எல்லாமே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து வைணவம்ன்றது இரு பெரும் நகரங்களை அடிப்படையா வச்சுதான் தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கு. ஒண்ணு காஞ்சி, இன்னொன்னு அரங்கம், திருவரங்கம். காஞ்சிபுரம் என்பது வைணவத்தினுடைய பவர் ஹவுஸ் அப்படின்னுவாங்க. திருவரங்கமும் அதே தான், வைணவத்துடைய பவர் ஹவுஸ் அப்படின்னுவாங்க. ரெண்டுமே பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெற்றாலும் இந்த வடகலை தென்கலை பிரிவுக்கு இது இரண்டுமே வந்து ஒரு விசித்திரமான ஒரு வரலாறை கொண்டவையாக இருக்கின்றது. இந்த இரு கோவில்களும் காஞ்சிபுரத்திலிருந்து வடக்கே சென்றவர்கள் வடகலை என்றும், தெற்கே வந்தவர்கள் தென்கலை என்றும் ஒரு புனைவு வரலாறு இந்த வைணவ சமூகத்திற்குள் பலரால் சொல்லப்படுகிறது. சிலர் பாகவதோத்தமர்கள் வடகலையாக இருந்தனர், வெயில் காரணமாக அவர்களுடைய திருமண் மூக்கின் இடையே வழிந்தது, கசிந்தது, அதனால் அவர்கள் தென்கலையாக மாறினார்கள் அப்படின்னு சொல்றாங்க பலர். நமக்கு சரியான வரலாறு தெரியல, வடகலை முதலில் வந்ததா தென்கலை முதலில் வந்ததான்னு. இந்த காஞ்சியும் அரங்கமும், இது என்ன சார் காஞ்சி அரங்கம்? நகரங்களில் சிறந்த நகரம் காஞ்சி. இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவிலை கொண்ட ஒரு நகரம், இன்று வரையில் உலகிலேயே மிகப்பெரிய கோவிலாக இயங்கிக் கொண்டிருக்கும் நகரம் திருச்சி நகரம், திருவரங்கம். இந்த திருவரங்கத்துக்கு இருக்கும் பெருமை என்னவென்றால், எட்டு ஆழ்வார்கள், கிட்டத்தட்ட எட்டு ஆழ்வார்கள் இந்த திருவரங்கத்தை பற்றி பாடியிருக்கிறார்கள். அவர்களுடைய பாசுரத்தில் ஒரு இடத்திலாவது திருவரங்கத்தை பற்றிய மங்களாசாசனம் வருகிறது. காஞ்சிக்கு என்ன பெருமை? காஞ்சி பெருமாளே பெருமாள் தான். காஞ்சி பெருமாளுடைய பெயர் பேரருளாளன்.
அதாவது வரதராஜன். வரதராஜன் வரங்களை அள்ளித்தரும் அரசன், பேரருள் தருபவன் பேரருளாளன், தேவாதிராஜன், விண்ணவர்கோன் அந்த மூலவருடைய பெயர். தேவாதிராஜன் நீ சொல்றோம்னா விண்ணவர்கோன், தேவர்களுக்கெல்லாம் அரசன் அங்கு வீற்றிருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஒரு பெருமாள் அக்னியிலிருந்து வந்ததால் அந்த பெருமாளுக்கு என்று ஒரு தனி வைப்ரேஷனும் ஒரு தனி பவரும் இருப்பதாக இந்த வைணவர்களுடைய சமூகத்தில் இன்றளவும் பெருசாக பேசுகிறார். ஏன்னா வைணவத்தில் திருக்கச்சி நம்பிகள் பிறந்த இடம் காஞ்சிபுரம், வடகலை பிரிவில் வேதாந்த தேசிகர் பிறந்த இடம் காஞ்சிபுரம். அதுபோல ராமானுஜர் தம்முடைய வாழ்க்கையில் முற்பாதியில் தங்கிய இடம் காஞ்சிபுரம். சரி, திருவரங்கம் என்று பார்த்தால் ஆழ்வார்களில் மூன்று மூன்று ஆழ்வார்கள் பிறந்த இடமானது திருவரங்கம். எட்டு ஆழ்வார்களால் பாடல் பெற்ற தலம் திருவரங்கம். ராமானுஜர் தன்னுடைய கடை காலத்தில் தங்கிய இடம் திருவரங்கம். அது மட்டுமா, ஆண்டாள் இங்க இருக்கும் அரங்கனை தான் விரும்பினாளாம். ராமானுஜருடைய பூத பூத உடல் இன்றளவும் அங்கு பாதுகாக்கப்படுகிறதாம். அது மட்டுமல்ல, என்னதான் வடகலைக்கு ஆச்சாரியராக இருக்கும் வேதாந்த தேசிகர் தூப்புலில் பிறந்தாலும் அரங்கனை பற்றியும் அவர் ஸ்துதி எழுதுகிறார். அரங்கனுடைய சன்னதி பல கோயில்களில் காணப்படுகிறது திருவரங்கத்தை தவிர்த்து. திருவரங்கத்தில் மூலவனாக அரங்கன் இருக்கிறார். ராமரே அவரை அங்கு வைத்ததால் அது ஒரு பெருமை திருவரங்கத்திற்கு. சோழர்களுடைய கட்டிடக்கலைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு திருவரங்க கோவில். பல்லவர்களுடைய சிற்பங்களுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அந்த திருவரங்க கோவில். சோழர்களுடைய திருமால் பக்தியும் பல்லவர்களுடைய திருமால் பக்தியும் ஒரு சேர காணப்படுவது திருவரங்கத்தில் தான். வைணவத்திற்கு இரு பெரும் மடாலயங்கள் இன்றளவும் இயங்குகிறது என்றால் அது இந்த இரு இடங்களில் தான். திருவரங்கத்தை பொறுத்தவரை பல மடாலயங்கள், வடகலை தென்கலை பிரிவுக்கான பல மடாலயங்கள் இன்றளவும் இயங்குகிறது. காஞ்சியை பொறுத்தவரை பரகால மடம் என்று சொல்லப்படும் மடமானதுடைய அந்த ஹெட் பிரான்ச் இந்த காஞ்சிபுரத்தில் தான் இருக்கிறது. வேதாந்த தேசிகர் பிறந்த இடமானது இந்த காஞ்சிபுரம். அப்படி இந்த காஞ்சிக்கும் திருவரங்கத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஆனால் பல மீட்டர் தொலைவில் இருந்தாலும் தொடர்புக்கான தொலைவு ரொம்ப கம்மி தான். அதாவது தொடர்புக்கான அந்த டிஸ்டன்ஸு இந்த ஆச்சாரிய புருஷர்கள் நினைத்தால் ஒரு நொடியில் இங்கிருந்து அங்கு போக முடியுமா, அங்கிருந்து இங்க வர முடியுமா? அதுதான் இறை பக்தியிலுடைய சிறப்பை பெற்றவர்கள் செய்யும் செயல். இறை பக்தியில் திளைத்தவர்கள் செய்யும் செயலும் அதுவே. அப்படி வைணவ சமுதாயத்தில், வைணவ சமூகத்தில் இரு கோவில்களும் இவ்விரு நகரங்களும் பெரும் சிறப்பை பெற்றது. ஒன்று பல்லவர்களுக்கான சாம்ராஜ்யம், இன்னொன்று சோழ சாம்ராஜ்யத்திற்கான தொடக்க புள்ளி. உறையூரில் இருக்கும் சோழ சோழ பேரரசியை பெருமாள் திருமணம் புரிந்தார். இங்கு பல்லவர்களுக்கு பெருமாள் காட்சி கொடுத்தார். பரமேஸ்வர விண்ணகரம் இருப்பது காஞ்சியில், உறையூர் மணவாளன் இருப்பது திருச்சியில். இது போல இந்த காஞ்சியும் திருச்சியும் ஒரு அண்ணன் தம்பி போல் தூரத்து சொந்தமாக வைணவத்தில் இன்று பார்க்கப்படுகிறது. இரண்டுமே எப்படின்னு பார்த்தோம்னா, அங்கிருக்கும் ராமானுஜர் தென்கலை நாமமும் இங்கிருக்கும் ராமானுஜர் வடகலை நாமமும் இட்டுக் கொண்டிருப்பார். ராமானுஜர் என்ன நாமம் இட்டாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த இரு கோயில்களிலும் இருவேறு விதமான நாமங்களை இட்டு ராமானுஜர் பக்தர்கள் அருள் அருள் பாலிக்கிறார். அதனால் ராமானுஜர் என்பார் இரு பிரிவுகளுக்குமே தலைவனாக இருக்கிறார். இந்த வைணவ சமூகத்தில், இந்த வைணவ சமுதாயத்தில் ஒரு எல்லைக்கு அப்பாற்பட்டு ஒரு எல்லை வகுக்க முடியாத ஒரு ஆச்சாரிய புருஷராக ராமானுஜர் இருந்தார் என்றால் அதர் அதனை யாராலும் மறுக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு மகா புருஷரை இன்னும் இந்த வைணவ சமூகம் காண்பது இன்னொரு முறை கடினம் தான். அதாவது மிக மிக கடினம். அவரை காண்பது என்பது மிக கடினம். அவரை காண வேண்டும் என்று பெருமாளிடம் கடிதம் போட்டாலும் பெருமாள் நினைத்தால்தான் இன்னொரு ராமானுஜரும் இந்த உலகிற்கு வருவார். அப்படியான ராமானுஜர் தன்னுடைய வாழ்க்கையில் முற்பகுதியில் தங்கிய காஞ்சியும் பிற்பகுதியில் தங்கிய இந்த திருவரங்கமும் வைணவர்களுக்கான ஒரு மிக பெரும் ஒரு ஸ்தலமாக இன்றளவும் விளங்குகிறது. சரி, காஞ்சிக்கும் அரங்கத்திற்கும் ஆன தொடர்பை பார்த்தோம், பல்லவர்களுக்கும் சோழர்களுக்கும் ஆன தொடர்பை பார்த்தோம், எல்லா அனைத்தையும் பார்த்து விட்டோம். பெருமாளுக்கான நிவேதனங்கள் என்ன, துவைத்தம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம்.